மரணிக்கிற நேரத்துல தான் கடைசி அளவுகள். மரணிக்கிற நேரத்துல அவங்க போர்ல அணிஞ்சுக்கிறதுக்காக கவசம், இரும்பு ஆடை, சங்கிலியால் செய்த ஆடை வச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் இருக்கும். யுத்தம், எல்லாரும் யுத்தத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது இருந்தா தான் வாள்ல இருந்து தப்பிச்சு கொள்ள முடியும். அந்த ஆடையை கொண்டு போய் அடமானம் வச்சுப்புட்டு சில மரக்கால் கோதுமையை கடனுக்கு வாங்கிட்டு வந்து அந்த கடனை அடைக்காம மூத்தா போயிட்டாங்க. இந்த கோதுமைக்காக வேண்டி அடகு வைக்கிறார் சக்கரவர்த்தி. இதை சொல்லி புகழுங்கப்பா, இதை சொல்லி நபிகள் நாயகத்தை பாராட்டுங்க. நீங்க என்ன பண்றீங்க? மீளாதுன்னு சொல்றீங்க. இது ஒரு பாராட்டுற விதம். இன்னொரு புகழ் என்ன தெரியுமா? நபிகள் நாயகத்தை புகழ்வதில் இது அதை விட உச்சகட்டம். நூறு சதவிகிதம் அவரை நான் பின்பற்றுவேன், அதான் புகழ். பதினாலு நூற்றாண்டு ஆயிடுச்சு. பதினாலு நூற்றாண்டு கடந்த பிறகும் அவர் மாதிரி பேசுறோம், அவர் மாதிரி உண்ணுகிறோம், அவர் எப்படி பருக சொன்னார் அப்படி பருகுகிறோம், திங்கிறோம், அவர் சொன்ன மாதிரி தான் நாங்க திங்குவோம், படுத்து தூங்குவோம், அவர் சொன்ன மாதிரி தான் தூங்குவோம், நடக்குவோம், அவர் சொன்ன மாதிரி நடக்குவோம், சிறுநீர் கழிப்போம், அவர் சொன்ன மாதிரி கழிப்போம், கக்கூசுக்கு போவோம், அவர் சொன்ன மாதிரி தான் கக்கூசுக்கு போவோம், குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவோம், அவர் சொன்ன மாதிரி தான் போடுவோம். பதினாலு நூற்றாண்டுகள் பல நாடுகள் கடந்து, பல மொழிகளை கடந்து, பல காலங்களை கடந்த பிறகும் கூட அவர் மாதிரியே தாடி, அவர் மாதிரியே நகை வெட்டுறேங்கிறான், அவர் மாதிரியே தான் எல்லாம் செய்வாங்கிறான், என் கல்யாணத்தை அவர் மாதிரி தான் நடத்துவாங்கிறான், தாய் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், தகப்பன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். இது புகழுப்பா. அவர் மீது அன்பு வைக்கிற நெசம் என்று சொன்னால் இவ்வளவு சுத்தமான ஒரு தலைவர் நமக்கு கிடைச்ச தலைவர் மாதிரி உலகத்துல எந்த சமுதாயத்துக்கும் கிடைச்சது கிடையாது. எந்த தலைவனாக இருந்தாலும் அந்த சமுதாயத்தை எந்த வகையிலாவது தன்னுடைய சுயநலனுக்கு பயன்படுத்தி இருப்பான், காசு சம்பாதிச்சிருப்பான், புகழ் சம்பாதிச்சிருப்பான், ஏமாத்தி இருப்பான், சுயநலனுக்கு பயன்படுத்தி இருப்பான். இவர் ஒரு ஆள் தான் உங்கள்கிட்ட ஒண்ணுமே எதிர்பார்க்கல, அடிதான் வாங்கினாரு, உத தான் வாங்கினாரு, இருந்ததை இழந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை புகழ்ற முறை என்ன? அவர்களை வாழ்க்கையில கடைபிடிக்கணும், அவங்க சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செய்யணும். இந்த முடிவு நீ எடு, நபிகள் நாயகத்தை புகழ்றேன்னு ஒத்துக்கலாம். என்ன பண்றாங்களா? புகழ்றாங்களா? ஒரு பத்தியை கொளுத்தி வச்சு சாம்பிராணியை போட்டுக்கிட்டு எங்களை மாதிரி ஒரு ஆளை காசுக்கு கூட்டி கூலிக்கு பேசி அப்ப மௌலுது ஓதுவதற்காக வேண்டி ரேட்டு போட்டுக்கொண்டு எங்கிற அளவுக்கு இருக்குத. இவன் எல்லாம் போய் காசு நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க கூலிப்படையை. இந்த கூலிப்படையை கூட்டிக்கிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவருக்கும் புரியாம உங்களுக்கும் புரியாத பாஷையில யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும்னா இது என்ன லாம் அலைக்கும்ங்கிற, இது வணக்கமா? இது புகழா? இதனால ரசூலுல்லாஹ்வுக்கு ஏதாவது மதிப்பு ஏறுமா? இதை பத்தி நாலு பேர் ரசூலுல்லாஹ் உயர்வா நினைக்குவாங்களா? இதை கேட்டுப்புட்டு நான் கேட்கிறேன், இந்த மௌலுது ஓதுற கூட்டிட்டு போறீங்கல்ல, அந்த ஆட்கள் எல்லாம் கூப்பிடுங்க, என்ன சொல்லி புகழ்ந்தீங்கன்னு கேளுங்க. திருதுன்னு முழிப்பியா இல்லையா? என்ன என்ன ஏமாத்துறதானே இது? நீ புகழல, புகழல, உன்னை ஏமாத்துறாங்க, ஏமாந்துறாத. அதே திருப்பி கேளுங்க, என்ன சொல்லி புகழ்ந்தீங்கன்னு முக்காவாசி பேருக்கு அர்த்தம் தெரியாது. அதே அது வந்து அது வந்து அவ்வளவுதான். அப்ப அந்த மௌலுது என்ற பெயர்ல நடக்கிற இந்த பாட்டு இது ஒரு இபாதத்தா? இது ஒரு வணக்கமா?